Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தர்ய லஹரி. அதில் சகஸ்ரநாமமும் சௌந்தர்ய லஹரியும். இங்கே லலிதா சகஸ்ரநாம வர்ணனையையே சௌந்தர்ய லஹரி அச்சாக ஒற்றி எடுத்துக்கொண்டுள்ள மாதிரி இன்னும் அநேக இடங்களிலும் இருக்கிறது. ஆராய்ச்சி பண்ணி பார்த்தால் இதுவே ஒரு தனி ஸ்டடியாகிவிடும். பின்பாதியில் ஆச்சாரியால் பண்ணுகிற அவயவ வர்ணனையில் சகஸ்ரநாமத்தையே க்ளோஸாக ஃபாலோ பண்ணி பல இடங்களில் பேசுகிறார். அம்பாளுடைய நெற்றி திருப்பி வைத்த அர்த்த சந்திரன் மாதிரி இருக்கிறது. ஸ்லோகம் 46 என்னும்போது அஷ்டமி சந்திர விப்ராஜ தளிக ஸ்தல சோபிதா என்ற சகஸ்ரநாம அபிப்பிராயத்தை தான் மெருகேற்றி இருக்கிறார். அம்பாள் கண்களை திறந்தால் சிருஷ்டி, மூடினால் பிரளயம். ஸ்லோகம் 55 என்கிறபோது உன்மேஷ நிமிஷோத் பன்ன விபன்ன புவனாவளி என்ற நாமா நினைவு வருகிறது. அம்பாளுடைய உதட்டுக்கு பவளக்கொடியும் வித்ருமலதாவும் ஒப்பாகாது என்று இதில் ஸ்லோகம் 62 வந்தால் அதில் சகஸ்ரநாமத்தில் அதே அர்த்தத்தில் நவ வித்ரும பிம்பஸ்ரீ நியக்காரி ரதநச்சதா என்று இருக்கிறது. சரஸ்வதியின் வீணாகானத்தையும் விஞ்சுகிற சாதுரியம் அம்பாளுடைய பேச்சுக்கே இருக்கிறது. நிஜ சல்லாப மாதுரிய வினிர்பத்சித கச்சபி என்று சகஸ்ரநாமத்தில் வருகிற ஐடியாவையே விபஞ்சியா காயந்தியில் ஸ்லோகம் 66 ஒரு முழு ஸ்லோகமாக ஆச்சாரியால் டெவலப் பண்ணியிருக்கிறார். ஒவ்வொரு அவயத்துக்கும் ஏதாவது ஓமை சொல்லிவிட்டு சில இடங்களில் அந்த ஓமையும் போதாது என்கிற ஆச்சாரியால் அம்பாளுடைய முகவாய்க்கட்டையை மட்டும் கதம் காரம் ப்ரூம தவ கபுகம் ஔபம்ய ரஹிதம், ஓமையே இல்லாத உன் மோவாயை எப்படி வர்ணிப்பது என்கிறார். ஸ்லோகம் 67. சகஸ்ரநாமத்தை பார்த்தால் அங்கேயும் மோவாய் கட்டைக்கு மாத்திரம் கம்பேரிசனே சொல்லாமல் அனாகலித சாத்ருச்சிய கபுகஸ்ரீ விராஜிதா, ஒப்போமையே ஏற்பட்டிராத மோவாயின் அழகால் பிரகாசிக்கிறவள் என்று இருக்கிறது. பரமேஸ்வரனை ஜெயிப்பதற்காக மன்மதன் அம்புகளை அடைத்து வைத்த அம்பார துணியாக அம்பாளின் முழங்கால் இருக்கிறது என்று இங்கே ஸ்லோகம் 83 வருவதற்கு மூலம் இந்திரகோப பரிக்ஷிப்த ஸ்மர தூணாப ஜங்கிகா என்ற சகஸ்ரநாம பேரில் இருக்கிறது.
ஸ்ருதி சிரசில், அதாவது வேத மாதாவின் தலையில் அம்பாளுடைய பாதம் விளங்குகிறது என்று ஆச்சாரியால் சொல்கிறார் என்றால் ஸ்லோகம் 84. சகஸ்ரநாமம் ரொம்பவும் அழகாக வேத மாதாவின் வகுற்றில் அப்பிய சிந்தூரமாக எந்த குங்குமம் இருக்கிறதோ அதையே தன் பாத தூளியாக பண்ணி கொண்டவள். ஸ்ருதி சீமந்த சிந்தூரி கிருத பாதாப்ஜ தூளிகா என்று வர்ணிக்கிறது. சகஸ்ரநாமத்தில் பத துவய பிரபாஜால பராக்கிருத சரோருகா, இணையடிகளின் காந்தி சமூகத்தால் தாமரையை பழிக்கிறவள் என்று ஒரு நாமா. ஆச்சாரியால் இதையே ஹிமானி ஹந்தவ்யம் என்ற 87வது ஸ்லோகத்தில் டெவலப் பண்ணி எத்தனை விதங்களில் அம்பாளுடைய பாதம் தாமரையை பழிக்கிறது என்று காட்டுகிறார். ஒன்று, தாமரை பனியில் கருகிவிடும். அம்பாளுக்கோ பிறந்தகம் புக்ககம் இரண்டும் பனிமலையானதால் அவள் பாதத்திற்கு சதாவும் அதில்தான் ஆனந்த வாசம். இரண்டு, தாமரை ராத்திரி வேலை தோறும் கூம்பி போவது. அம்பாள் பாதமோ எப்போதும் மலர்ச்சியாக இருப்பது. மூன்று, தாமரை லக்ஷ்மியை தன்னில் வைத்து கொண்டிருக்கிறது. லக்ஷ்மி தாமரைக்குள்ளே தானே உட்கார்ந்திருக்கிறாள். அம்பாள் பாதமோ அதை வழிபடுகிறவர்களுக்கே லக்ஷ்மியை செல்வத்தை வாரி கொடுக்கிறது. இப்படியாக தாமரையை உன் பாதம் ஜெயிக்கிறது என்று முடிக்கிறார். கூர்ம புருஷ்ட ஜெயிஷ்ணு பிரபதான்விதா, ஆமை முதுகை வெல்லும் புறங்காலை உடையவள் என்று சகஸ்ரநாமத்தில் வருகிறதையே ஓரிடத்தில் ஸ்லோகம் 88 பிரபதம் கடின கமடி கர்வர துலாம் என்கிறார். கமடம் என்றாலும் கூர்மம்தான். கச்சபம் என்றும் ஆமைக்கு இன்னொரு பேர். ஒரு ஸ்லோகத்தில் ஸ்லோகம் 91 அம்பாளுடைய பாதத்தில் மங்களமான ரத்ன சிலம்புகள் ஒலிக்கிறதை சுபக மணி மஞ்சீர ரணித சரண கமலம் என்கிறார். இதில் ஐடியா கருத்து மட்டுமின்றி வார்த்தைகள் கூட சகஸ்ரநாமத்தில் உள்ள சிஞ்சான மணி மஞ்சீர மண்டித ஸ்ரீபதாம்புஜா என்பதையே ஃபாலோ பண்ணுவது நன்றாக தெரிகிறது. ஆழ்ந்து அலசி பார்த்தால் இப்படி இன்னும் நிறைய அகப்படலாம். சகஸ்ரநாமத்தில் சொன்னதையே இப்படி ஆச்சாரியால் எடுத்து கையாளலாமா என்றால் ஒரு விதத்தில் இதுவும் அவருடைய பெருமையை வினயத்தை தான் காட்டுகிறது. பிரசித்தி இல்லாத வேறேதோ புஸ்தகத்திலிருந்து அவர் ஐடியாக்களையோ வார்த்தைகளையோ எடுத்து இதில் போட்டிருந்தால் அப்போது வேண்டுமென்றால் தஸ்கரம் பண்ணிவிட்டார் என்று குற்றமாக சொல்லலாம். ஆனால் ஸ்ரீ வித்யா உபாசகர்களுக்கெல்லாம் ரொம்பவும் தெரிந்தது, ரொம்ப பிரசித்தி பெற்றது, ரொம்பவும் முக்கியமாயிருப்பது சகஸ்ரநாமம்தான். அப்படிப்பட்ட புஸ்தகத்தில் இருந்து எடுத்துக்கொண்டார் என்றால் அதனிடம் தம் பக்தியை தெரிவித்துக் கொள்கிறார். அதைவிட அதிகமாக தாம் எதுவும் சொல்லிவிட முடியாது என்று வினயத்தோடு நினைக்கிறார் என்று தானே அர்த்தம். கல்பனையில் ஆச்சாரியாலின் ஒரிஜினாலிட்டி எவ்வளவு உச்சமானது என்பதற்கும் இதே சௌந்தரிய லகரி வர்ணனைகளை விட வேறு வேண்டாம். சிவனை பற்றி அவர் பண்ணியிருக்கும் பாதாதி கேசாந்த கேசாதி பாதாந்த ஸ்தோத்திரங்களிலும் விஷ்ணு பாதாதி கேசாந்த ஸ்தோத்திரத்திலும் அப்படியே ஒரிஜினல் கல்பனைகளாக கொட்டி இருக்கிறார். ஆனபடியால் சௌந்தரிய லகரி என்று அம்பாளை வர்ணிக்கிற போதும் அவர் மட்டும் மனசு வைத்திருந்தால் சகஸ்ரநாமத்திலிருந்து அங்கங்கே எடுத்துக்கொண்டிருக்கிற இடங்களிலும் புது கல்பனையாக வேறு விதத்தில் அற்புத வர்ணனை செய்திருக்கலாம். ஆனாலும் அப்படி பண்ணாமல் சகஸ்ரநாமத்தை கையாண்டார் என்றால் அதனிடம் தம் மதிப்பை காட்டி மற்றவர்களும் அதை மதிக்கும்படி பண்ணுகிறார் என்றுதான் அர்த்தம். இப்படி மனுஷ்ய ரீதியில் ரொம்ப வினயமாக அர்த்தம் பண்ணி கொள்ளலாம், அல்லது அவருடைய அவதாரத்தை நினைத்து உசத்தியாகவும் அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். ஆச்சாரியால் யார்? சாக்ஷாத் ஈஸ்வரனும் அம்பாளும் சேர்ந்து பண்ணின அவதாரம். அம்பாள் வேறே, அவர் வேறே இல்லை. சகஸ்ரநாமத்தை பண்ணினது யார்? வசின்யாதி சக்திகள் என்கிற வாக்தேவதைகள். அவர்கள் அதை பண்ணும்படியான சக்தியை அனுகிரகித்தது அம்பாளேதான். வாக்கு முழுவதும் அவள் சொத்துத்தான் என்றாலும் அவளே அனுகிரகித்து வெளியே கொண்டு வந்ததாக பிரத்யக்ஷத்தில் காட்டிய வாக்கு நிச்சயமாக அவளுடையதுதான். வாக்தேவதைகளிடம் லோக சேமார்த்தமாக என் நாமாக்களை ஸ்தோத்திரமாக பண்ணுங்கள் என்று அவள் உத்தரவு போட்டது மட்டுமில்லாமல் அவர்கள் மேலே தன்னுடைய கடாட்சத்தை வீசி அந்த ஸ்தோத்திரம் உண்டாகும்படியாக பண்ணினாள் என்று சொல்லி இருக்கிறது. அதனால் லலிதா சகஸ்ரநாமம் அவள் சொத்துதான். ஆனபடியால் அவளே ஆச்சாரியாளாக வந்து ஸ்தோத்திரித்து கொண்டபோது அதிலிருந்து சில அபிப்பிராயங்களை இதில் சேர்த்ததில் எந்த தப்பும் இல்லை. நம்மகத்தில் தோட்டம் போடும்போது நமக்கே சொந்தமான தோப்பிலிருந்து பதியன் கொண்டு வந்து வைத்தால் என்ன தப்பு? ஆச்சாரியாலே ஸ்தோத்திரத்தை முடிக்குமிடத்தில் துவதியாபி வாக்பி, உன்னுடைய வாக்காலேயே ஆனது இது என்று சொல்லி இருக்கிறார். கீதையில் கிருஷ்ண பரமாத்மா கடோபனிஷத் முதலான ஸ்ருதி வாக்கியங்களையும் அபிப்பிராயங்களையும் அப்படியே எடுத்தாண்டிருக்கிறார். ஆதியில் அந்த ஸ்ருதி மந்திரங்கள் அவர் மூச்சிலேயே தான் இருந்து அப்புறம் அவரேதான் ரிஷிகளுக்கு அவை ஸ்புரிக்கும்படி பண்ணினார்.
அதனால் சுவாதீனத்தோடு இப்போது மறுபடி அதுகளையே கீதையில் அங்கங்கே போட்டார். அந்த மாதிரி தான் இதுவும். அடுத்த ஸ்லோகத்தில் ஸ்லோகம் 21 குண்டலினி யோக சித்தி அடைந்தவர் பிரம்மானந்த வெள்ளத்தில் ஆழ்ந்து போவதை சொல்கிறார். ஆனந்த வெள்ளத்தை ஆஹ்லாத லகரி என்கிறார். சௌந்தரிய லகரி, ஆனந்த லகரி. ஸ்தோத்திரத்தில் வரும் அநேக லகரிகளில் இது ஒன்று. அம்பாளின் அழகு லகரி, ஆச்சாரியாலின் அனுபவ லகரி, அருள் லகரி, கவிதை லகரி எல்லாம் ஒன்று சேர்ந்ததில் இப்படி பல லகரிகள் ஸ்தோத்திரத்திற்குள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அம்பாளுடைய பக்தன் மனசின் அழுக்குகளையும் மாயையையும் நசுக்கி போட்டவன். மிருதித மல மாயேன மனசா என்று இங்கேதான் சொல்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.